ராவணன் இவன் வெறும் புராணக் கதையா? இல்லை, உண்மையில் வாழ்ந்த ஒரு மன்னனா? சமீபகால ஆய்வுகளில் இலங்கை மற்றும் இந்தியாவில் கிடைத்த பழங்கால கல்வெட்டுகள் ராவணா, லங்கா அரசன் என்ற பெயர்களை குறிப்பிடுகின்றன. அதிசயம் என்ன தெரியுமா? ராமாயணத்தில் சொல்லப்படும் இடங்கள் இன்றும் வரை கூகுள் மேப்ஸ்ல உண்மையான இடங்களாக இருக்குது. அயோத்தி, ராமேஸ்வரம், இலங்கை, லங்கா. மேலேலும் ராவணன் வெறும் அரக்கன் இல்லை. சிறந்த சிவபக்தன், இசை மேதை, மருத்துவ நிபுணர் என்று பழங்கால நூல்கள் சொல்கின்றன. இன்னும் பயங்கரம், ராவணன் பயன்படுத்தியதாக சொல்லப்படும் Pushpaka Vimana இன்றைய விமான தொழில்நுட்பத்துக்கு ஒப்பான விளக்கங்களுடன் நூல்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்போ உண்மை என்ன? ராவணன் கற்பனையா? இல்லை, வரலாறு மறைத்த உண்மையா?